வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ள ஆளும் கட்சியினர் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக இன்று பதவியேற்றுக் கொண்டார் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள். புதுச்சேரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பிரபல ரவுடி உட்பட இரண்டு பேரை கைது செய்து ஒரு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த காவல்துறையினர். புதுச்சேரி அருகே உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுவதாக பாஜக மேலிடம் அறிவித்துள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட நான்கு பேரின் பெயர்களை டெல்லி கட்சி தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த பட்டியலில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பெயர் முதலிடத்தில் இருந்தது. இதனையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜகவின் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரணா அவர்கள் அவசர அழைப்பின் பெயரில் அமைச்சர் நமச்சிவாயம் பெங்களூர் சென்று அவரை சந்தித்து பேசினார். அப்போது அவரிடம் நிர்மல்குமார் சுரணா அவர்கள் பாஜக வெற்றி வாய்ப்பிற்காக தாங்களே போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த கருத்தையே முதலமைச்சர் ரங்கசாமியும் பாஜக கட்சியின் தலைமைக்கு தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற அமைச்சர் நமச்சிவாயத்தை போட்டியிட தனிப்பட்ட முறையில் அழைத்து அறிவுறுத்தினார். இந்நிலையில் இன்று பாஜக சார்பில் வெளியிடப்பட்டுள்ள நான்காம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடந்த சில மாதங்களாக புதுச்சேரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக ஜார்க்கண்ட் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவரது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து ஜார்க்கண்ட் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டார். மேலும் அவர் இன்று பதவி ஏற்பார் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை லாஸ்பேட் விமான நிலையத்திற்கு வந்த அவரை முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து இன்று மதியம் ஆளுநர் மாளிகைக்கு வந்த அவர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
இதனைத் தொடர்ந்து மாலை ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அவருக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் புதிய ஆளுநர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த கோட்டக்குப்பத்தில் நண்பருடன் கஞ்சா விற்ற பிரபல ரவுடி உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். கோட்டக்குப்பம் இன்ஸ்பெக்டர் சக்தி தலைமையிலான போலீசார் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சின்ன கோட்டக்குப்பம் பகுதியில் இருள் சூழ்ந்த இடத்தில் ஒரு சில வாலிபர்கள் அங்கு நின்று கொண்டிருந்தனர். வாகனத்தை நிறுத்திவிட்டு இன்ஸ்பெக்டர் சக்தி அவர்களை பிடிக்க முற்பட்ட போது இரண்டு பேர் மட்டுமே சிக்கினர். மற்றவர்கள் ஓடிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. பிடிபட்டவர்களில் பிரபல ரவுடியான சின்னக்கோட்டக்குப்பம் எம்ஜிஆர் நகரை சார்ந்த ராயர் மகன் அப்பு என்கின்ற ஜவஹர் வயது இருபத்து ஐந்து என்றும், இவனது கூட்டாளி மாரியம்மன் கோவில் வீதியை சார்ந்த சேகர் மகன் அசோக் என்கின்ற செங்கோடான் வயது இருபத்து ஐந்து என்பதும் தெரிய வந்தது. இவர்களை பிடித்து அவர்களது உடைமைகளை சோதனையிட்டதில் இருவரும் கஞ்சா பொட்டலம் வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் விசாரணை நடத்தியதில் அப்பு என்கின்ற ஜவஹர் மீது கொலை, வழிப்பறி உள்ளிட்ட எட்டு வழக்குகளும் புதுவை லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் ஆயுதம் வைத்திருந்த வழக்கும் இருந்ததும் தெரிய வந்தது. அப்பு என்கின்ற ஜவஹர், இவனது கூட்டாளி அசோக் என்கின்ற செங்காலனாக இருவரையும் கைது செய்து இவர்களிடமிருந்து ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். puducherry அருகே உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பது ஆயிரத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்நிலையில் தேர்தல் பறக்கும் படையினர் ஆங்காங்கே வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள கிளியனூர் பகுதியில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி சென்ற காரை மடக்கி சோதனை செய்தனர். அதில் உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் விசாரணை செய்ததில் சென்னையை சார்ந்த கணேஷ் என்பவர் தெரிய வந்தது. இவரிடம் உரிய ஆவணம் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்து வானூர் தாலுகா அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.
புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று மாலை பதவியேற்கிறார். புதுவையின் துணைநிலை ஆளுநராக பொறுப்பு வகித்து வந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இதனையடுத்து ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூடுதலாக பொறுப்பாக புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் பொறுப்பை வகிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று மாலை பதவியேற்கிறார். அவருக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ், பாஜக, அதிமுக போட்டியிடுவதால் மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வேட்பாளர்களின் பெயர் பட்டியல்களை அரசியல் கட்சிகள் அறிவித்து வருகின்றன. அதன்படி அதிமுக சார்பில் மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இதனையடுத்து இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தற்போது உள்ள எம்பி வைத்திலிங்கம் மீண்டும் போட்டியிடுகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக வேட்பாளர் யார் என்பதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வந்த நிலையில் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடந்த சில மாதங்களாக புதுச்சேரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரியில் மும்முனை போட்டி ஏற்பட்டிருக்கிறது. காரைக்காலில் பெண்ணிடம் பதினைந்து லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் பணத்தை ஆன்லைன் மூலமாக பறித்த வங்கி ஊழியரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் பதினைந்து லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரத்தை பறிமுதல் செய்தனர். காரைக்கால் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியான பிரகார வீதியில் வசித்து வரும் ராஜ ராஜேஸ்வரி என்பவர் அவரது சொந்த இடத்தை தனியார் வங்கி ஒன்றிற்கு வாடகை கொடுத்துள்ளார். இந்நிலையில் ராஜ ராஜேஸ்வரி வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் பதினைந்து லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் தொலைந்து விட்டதாக காரைக்கால் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை அடுத்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் ராஜ ராஜேஸ்வரியின் வங்கி கணக்கின் நெட் பேங்கின் செயல்பாடுகள் குறித்தும் அதன் ஐபி முகவரியை வைத்தும் விசாரணை மேற்கொண்டது. ராஜ ராஜேஸ்வரி வீட்டின் கீழே உள்ள வங்கியில் வேலை செய்த ஊழியர் தக்ஷணாமூர்த்தி என்பவர் ராஜராஜேஸ்வரியின் செல்போனை பயன்படுத்தி இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக பதினைந்து லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாயை வேறொருவர் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வந்த விவரம் தெரிய வந்தது. மேலும் அவரிடமிருந்து வட்டி பெற்று வந்ததும் தெரிய வந்தது.
இதனையடுத்து தக்ஷாமூர்த்தியை கைது செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், காரைக்கால் வரலாற்றிலேயே வங்கி மோசடி வழக்கில் அதிகப்படியான பணத்தை பறிமுதல் செய்தது இதுவே என்றும் இது முதன்முறை எனவும் வழக்கை துரிதமாக விசாரித்து குற்றவாளி மற்றும் மோசடி செய்து பணத்தை மீட்டுள்ள சைபர் கிரைம் போலீசாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரியை சார்ந்த தொழிலதிபரை நூதன முறையில் ஏமாற்றி ரூபாய் இருபத்து ஒன்பது புள்ளி இருபத்து ஐந்து லட்சம் மோசடி செய்த நபரை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் சுகுமார், தொழிலதிபர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அறிமுகமில்லாத நபர் ஒருவர் சுகுமாரின் கைபேசியில் தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது வீட்டில் இருந்தபடியே பங்குச் சந்தையில் முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் சுகுமார் இணையதளம் மூலமாக பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டார். பல தவணைகளில் பணத்தை முதலீடு செய்த நிலையில் அதற்கான லாபம் எதையும் சுகுமார் பெற முடியவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முயன்று முடியவில்லை. இணையத்தின் மூலமாக மொத்தம் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபத்து ஐந்து லட்சத்தை முதலீடு செய்த சுகுமார் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து இணையவழி குற்றத்தடுப்பு பிரிவில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள செலவின பார்வையாளர் லட்சுமிகாந்தா உதவி செலவின பார்வையாளர்கள் இதுவரை மேற்கொண்டுள்ள பணிகள் குறித்து ஆய்வு செய்தனர். புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள செலவின பார்வையாளர் லட்சுமிகாந்தா புதுச்சேரியில் ஒவ்வொரு உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கென நியமிக்கப்பட்டுள்ள உதவி செலவின பார்வையாளர்களை தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் சந்தித்தார். அப்போது தேர்தல் செலவின நடைமுறைகள் மற்றும் கண்காணிப்பு குறித்து இதுவரை அவர்கள் மேற்கொண்டுள்ள பணிகள் மற்றும் நடவடிக்கைகள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அவர் கேட்டறிந்தார். பின்னர் அவர்கள் தங்களுடைய பணியில் மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள், நடைமுறைகள் குறித்து உதவி செலவின பார்வையாளர்களிடம் விரிவாக எடுத்துரைத்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட உதவி ஆட்சியர் யஷ்வந்த் மீனா, ஜெகநாதன் ஆகியோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கலால்துறை அதிகாரிகளை சந்தித்து தேர்தல் நேரத்தில் கடைபிடிக்க வேண்டிய கலால் சம்பந்தப்பட்ட விதிமுறைகள் மற்றும் நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். பின்னர் புதுச்சேரியை சார்ந்த முன்னோடி வங்கி அதிகாரிகளிடம் வங்கிகளில் மேற்கொள்ளப்படும் சந்தேகத்திற்குரிய மற்றும் அதிகப்படியான பண பரிவர்த்தனை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார்.
கம்யூனிஸ்ட் கட்சி பிரமுகர் தாக்கப்பட்ட வழக்கில் ஒருவருக்கு ஐந்தாண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி அருகே உள்ள பாகூர் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்தவர் விஜயபாலன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுவை மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆவர். பாகூர் சாந்தி நகரை சார்ந்தவர் ஸ்ரீதர், வயது முப்பத்தி நான்கு. கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீதர் தனது மனைவியை பிரிந்தார். இந்நிலையில் அவர்களுக்குள் விவாகரத்து வழக்கும் நடந்து வருகிறது. இந்நிலையில் தனது மனைவி தன்னை விட்டு பிரிவதற்கு கம்யூனிஸ்ட் பிரமுகர் விஜயபாலன் உள்ளிட்ட சிலர் காரணம் என ஸ்ரீதர் புகார் கூறி வந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பரில் பாகூர் கன்னிக்கோவில் சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் விஜயபாலன் தனியாக இருந்தபொழுது அவரை ஸ்ரீதர் கத்தியால் குத்தினார். இதில் விஜயபாலனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக பாகூர் காவல் நிலையத்தில் ஸ்ரீதர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. குற்றம் நிரூபணமான நிலையில் ஸ்ரீதருக்கு ஐந்தாண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதித்து தலைமை குற்றவியல் நடுவர் மோகன் தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராஜு ஆஜரானார். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மர் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, ஹோலி பண்டிகையை முன்னிட்டு மத்திய அரசு விடுமுறை தினமாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்றைய தினம் ஜிப்மர் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது. புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவிற்கு திங்கட்கிழமை வருவதை தவிர்க்கலாம். அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவுகள் வழக்கம் போல இயங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலில் இயங்கி வரும் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அரசு பட்ட மேற்படிப்பு மையத்தின் நான்காவது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அரசு பட்ட மேற்படிப்பு மையம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது. இந்த பட்ட மேற்படிப்பு மையத்தின் நான்காம் ஆண்டு விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மையத்தின் முதல்வர் டாக்டர் ஆசத் ராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் பதிவாளர் டாக்டர் சுந்தரவர்தனன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி துவங்கியது. ஆண்டு விழாவையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளுக்கான பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
உலக வாய் சுகாதார தினத்தை முன்னிட்டு கோணிச்சம்பட்டு பாவேந்தர் பாரதிதாசன் அரசு தொடக்கப் பள்ளியில் சிறப்பு பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக வாய் சுகாதார தினத்தை முன்னிட்டு கோணிச்சம்பட்டு பாவேந்தர் பாரதிதாசன் அரசு தொடக்கப் பள்ளியில் சிறப்பு பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காவல்துறை கண்காணிப்பாளர் மாறன், இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் ஆடி செல்வி, வட்டம் ஐந்தின் பள்ளி துணை ஆய்வாளர் சொக்கலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். டாக்டர் ஷில்பா பல் மருத்துவர் வரவேற்புரை வழங்கினார். டாக்டர் ஆடி செல்வி பல் சுகாதாரம் காப்பது குறித்து மாணவர்களுக்கு விளக்கி கூறினார்கள். காவல்துறை கண்காணிப்பாளர் மாறன் அவர்கள் மாணவ செல்வங்களின் பாதுகாப்பு குறித்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் துணை ஆய்வாளர் சொக்கலிங்கம் வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர் சிவபிரகாசம் குழுவினர் வாய் சுகாதார விழிப்புணர்வு குறித்து பொம்மலாட்ட நிகழ்ச்சியை நடத்தினர். மருத்துவர் ஹெலன் நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நானூற்று முப்பது மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தேசிய வாய் சுகாதார திட்டத்தின் நோடல் அதிகாரி டாக்டர் கவிப்பிரியா தலைமையில் பல் மருத்துவர்கள் டாக்டர் சுகந்தி, டாக்டர் ஷில்பா மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். இந்தியன் விமென்ஸ் நெட்வொர்க் மற்றும் கேர் மெக்ஸ் ஃபவுண்டேஷன் ஆகிய இயக்கத்தினர்களின் பங்களிப்பில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. கணுவாய்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ விழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ விழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் தொடக்க நிகழ்ச்சியாக நேற்று கொடியேற்ற விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொடியேற்ற விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் முக்கிய நிகழ்ச்சிகளாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதியன்று பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவமும், அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கோட்டை வளைத்தல் மற்றும் தேமிதி திருவிழாவும், பத்தாம் நாள் விழாவான முப்பதாம் தேதி தர்மர் பட்டாபிஷேகமும் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறுகிறது. மேலும் வருகின்ற இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று தினங்களில் இளங்குறிச்சி சுவாமி ஜனார்த்தனன் நாடக ஆசிரியர் குழுவினரால் கேளிக்கை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கனோபேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் புதுவை நாடாளுமன்ற தொகுதியில் எந்த வகையில் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்றும் கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற வைக்க தீவிர களப்பணி ஆற்ற வேண்டும் என்றும் ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. ஆலோசனைக் கூட்டம் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம், மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர், கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமையில் புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமமுக நிர்வாகிகள் வீரப்பன், ரகுபதி, காமாட்சி, லாவண்யா, ஹரிகிருஷ்ணன், சிலம்பரசன், சீதாராமன், காண்டிப்பன், செந்தில் என்கின்ற குமரவேல், ராமச்சந்திரன், இளம்வழுதி, ஜான்சன், தனவில், ரத்னகுமார் மற்றும் முருகன், அண்ணாமலை, செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன், ஏம்பலம் முருகன், பரிதிமாற் கலைஞர், சதீஷ் கண்ணா, சிவகுமார் உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.